வணக்கம். Thank you so much everyone out here. நம்மளோட படத்திற்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு you all came here, thank you. First of all, இது எனக்கு it's like a privilege, it's a great honour to work with Sarathkumar sir on his one fiftieth movie, and இது எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. Um, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு கால் வந்தது நம்ம ஆனந்த் bro, A K A Kamala Alchemist Kamala Alchemist. So um, uh, uh, when he approached for the character, uh, it, இதுக்கு முன்னாடி நான் பண்ற அஹ், நிறைய characters, it was a very homely next door, everyone saw me in sarees, always doing very homely characters. அப்போ இதில் கால் பண்ணுறப்போ I said that it is a character of an investigative officer being part of Sarathkumar sir's investigative team. அப்போ நான் பண்ற இதுக்கு முன்னாடி கேரக்டர்ஸ் இருக்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான். So I took up this opportunity. It is for as an actor, இது நல்ல ஒரு space to explore different characters, and and uh, it was the first time I'm working with uh, duo directors, uh, Sham and uh, Mister Sham and Mister Praveen. Uh, அவர் கூட ஒர்க் பண்றதுக்கு, they Malayali, so like hello, നാട്ടിലെവിടെ இருக்கு, നാട്ടിലെവിടെയാ, സുഖമാണോ, it was like அந்த மாதிரி தான். So it was lovely working with them, and of course நம்முடைய D O P Vikram sir and நம்ம music director sir, thank you so much. He had he speaks so well, he speaks better. And yeah, அவ்வளோதான். கொஞ்சம் டென்ஸ்டு தான் இருக்குது, ஸோ ப்ளீஸ் forgive me. உங்களோட சப்போர்ட் தான் நமக்கு முக்கியம். டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் நம்ம film The Smile Man, it's releasing. அப்போ நீங்கள் எல்லாரும் பார்க்கணும், and your support means a lot to all of us. Thank you.
வந்துட்டு ஆழியா. ஆஹ் இந்த மூவியில் இந்த மூவிக்கு என்ன ஆஹ் இந்த மூவியில் என்னை கேஸ்ட் பண்ண ஷியாம் அண்ணா அண்ட் பிரவீன் அண்ணாக்கு ரொம்ப thanks. Uncle, என்னை செட்டில் அண்ணன் தான் கூப்பிட சொன்னாங்க, எல்லாம் திட்டுவாங்க. ம் அண்ட் இந்த மூவிலேயே எனக்கு கிடைச்ச ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா சரத்குமார் அங்கிள் கூட நடித்தது தான். அண்ட் எனக்கு அவரோட அப்சர்விங் ஸ்கில்ஸ் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் வந்துட்டு அப்சர்வ் பண்ணுவார். அண்ட் மிச்சதெல்லாமே டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் தியேட்டர்ஸில் போய் பாருங்கள். Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். ஐ அப்பாலஜைஸ், என்னோட டிலேக்காக ரொம்ப ரொம்ப சாரி. ஆர்காட் ரோட் ரொம்ப ரொம்ப கன்ஜஸ்டடாக இருந்தது. அண்ட் thank you all. இவ்வளோ கன்ஜெஷன் இருந்து கூட நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க எங்கள் ப்ரெஸ் மீட்க்கு, ரொம்ப நன்றி. Uh, எனக்கு இந்த படம் வந்து I have to say is very very special. First of all, to everybody on the dais here, it's been an honor to work with all of you. Thank you so much. And uh, Sham and Praveen, thank you for involving me in this project. என்னோட the highlight பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் பற்றி எல்லாரும் ஆல்ரெடி I think பேசியிருப்பாங்க அஹ் இந்த ப்ராஜெக்ட் பற்றி. பட் என்னோட ஹைலைட் வந்துட்டு definitely working with Sarathkumar sir. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து I've seen him on screen and always I never thought இந்த மாதிரி ஒரு ஆப்ப ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். அவர் கூட நிறைய காம்பினேஷன்ஸ் இருந்தது. அண்ட் அவர்கிட்ட இருந்து நான் நிறையவே கற்று கற்றுக்கிட்டேன். Wonderful experience actually working with in கேரளாவில் ஒர்க் பண்ணோம். ஸோ போயிட்டு போயிட்டு வந்தது. அண்ட் இந்த படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, லைக் மெமரிஸ், it's also இது இதில் வந்து ஒரு ஒரு மென்டல் டிஸார்டர் பற்றி கூட இருக்குது. அண்ட் அந்த மென்டல் டிஸார்டரை பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. So thank you for bringing these things, because இதெல்லாம் வந்து modern problems faced by many people. And இந்த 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 கதையோட இம்பார்ட்டண்ட் பார்ட் வந்து அந்த மென்டல் ப்ராப்ளம் ஆல்சோ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த இந்த படத்தை வந்து ஒரு ஒரு ரியலிஸ்டிக் ஆங்கிளில் கூட நீங்கள் கண்டிப்பாக ரசித்து பார்ப்பீங்க. So I once again thank everyone on stage for you know being part of this journey with me. And எல்லாருக்கும் my I request you, twenty seventh of December, go and see it in theatre. கண்டிப்பாக you will be very very happy with the result. Thank you so much.
எல்லாருக்கும் தெரியும், நான் ஜாஸ்தி பேச மாட்டேன்னு. I just wish the team all the best. Please come to the theatres and watch the film on twenty seventh. Thank you.
நான் Kumar Natarajan. First call I received from Sham. நான் கேட்டேன், சார் எப்படி என்னை கேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. சார், அந்தகாரம்னு ஒரு படம் பார்த்தோம் நாங்கள். பார்த்துட்டு அதுலேருந்து உங்களை சூஸ் பண்ணி எங்கள் க்ரூக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, நீங்கள் அதில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க நல்லதா, அதே மாதிரி இதில் ஒரு சின்ன கேரக்டர் தான் அப்படின்னாரு. பட் நான் இப்போது ட்ரெய்லர்லேயே எனக்கு ரெண்டு மூணு கிளிப்பிங் கொடுத்துருக்காங்க. ஃபிலிமில் நிறைய இருக்குது. அவசியம் எல்லோரும் பாருங்கள் அண்ட் என்கரேஜ் பண்ணுங்கள். நீங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுல தான் வந்து என்ன மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு ஸ்டெப்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. And I sincerely thank everyone Worked in the film along with me and the entire crew uh, for giving me this opportunity. Um, uh, வேற ஒன்றும் சொல்ல பெருசாக தெரியல. எல்லாம் we'll all wait for December twenty seventh for the movie to be released, and thank you so much for the opportunity again.
என் பெயர் கவாஸ்கர் அவினாஷ். இது என்னோட தேர்ட் மூவி ஸ்மைல் மேன். ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ் அண்டு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்குமே வந்து அவங்க கரியரில் வந்து ஒரு பிரேக் த்ரூ, ஒரு அப்லிஃப்ட் மூவி இருக்கும். ஸோ அது ஸ்மைல் மேன் வந்து எனக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு மூவியாக அமையும்னு நான் நம்புகிறேன். ஒரு நைன்டீன் நைன்டி டூவில் வந்து சூரியன், நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது சூரியன் படம் வந்தது. அப்போ அந்த டைமில் வந்து அந்த படம்லாம் ஃபுல்லாக புரியல. பட் ஒரு ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. சார் வந்து ரோஜா மேம் வந்து கொ- ஒரு உன்னை பற்றி நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக போவாங்க எயிட் ஹண்ட்ரட். அப்போ அப்படியே அந்த கார் அப்படி தூக்கிட்டு அப்படி நிற்பார் சரத்குமார் சார். எனக்கு அப்போ ரொம்ப வியப்பாக இருந்தது. அந்த டைமில் வந்து எனக்கு வந்து சில்லறையை செதற விட்ட மூமெண்ட்டுன்னா அதான் சொல்லுவேன். பட் இப்போ இப்போ புரியுது அது எப்படி எடுத்திருப்பாங்கன்னு. பட் அந்த வயசில் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய, எப்படா கார் தூக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த டைமில் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பாடி பில்டர், ஒன்று அர்னால்ட், அதுக்கப்புறம் நம்ம தமிழில் வந்து நம்ம சரத்குமார் சார் தான். அங்கேருந்து ஒரு முப்பது வருஷம் ஒரு முப்பது வருஷம் தாண்டதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் தாண்டுது. ஆஹ் இப்போ அவர் அவரோட படம் சும்மா நார்மல் எனி ஒரு மூவி இல்லாமல் அவரோட மைல் ஸ்டோன் மூவி, அவர் ஒன் ஃபிஃப்டித் ஃபிலிம், அதில் நான் மியூசிக் பண்ணுறங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது வந்து ஆக்சுவலாக வந்து சாரோட வந்து இது எனக்கு செகண்ட் மூவி இது. நான் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஒரு மூவி பண்ணியிருக்கேன் நானான்னு. அது மேபி நெக்ஸ்ட் இயர் ரிலீஸ் ஆகும். அந்த மூவி எனக்கு முடியிற டைமில் தான் ஸ்மைல்மேன் வந்து ஸ்கோரிங் வந்தது. அந்த மூவிலையும் போலீஸ் ஆஃபீஸர், இந்த மூவிலையும் போலீஸ் ஆஃபீஸர். பட் என்னன்னா அந்த மூவியில் வந்து சட்டையெல்லாம் அப்படி மடிச்சு விட்டுட்டு வெறப்பா நின்றுட்டு மீசையெல்லாம் அப்படி லைட்டாக வந்துட்டு ரஃப் அண்ட் டஃப்பாக அப்படி ஸ்ட்ராங்காக அடி தடி டம்மு டும்முன்னு ஃபைட்ஸ் எல்லாம் இருக்கும். அது காலையில் பண்ணிகிட்டு இருப்பேன். சாயந்தரம் ஒரு மதியானம் ஒரு மூணு மணிக்கு மேலே ஸ்மைல்மேன் ஒர்க் எடுக்க இருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா அல்சைமர் பேஷண்ட்டு ரொம்ப சாதுவாக அப்படி பொறுமையாக அப்படி நடந்து வருவார். அடுத்து அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டே அண்ட் நைட் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெர்சடைல் ஆக்டரோட எனக்கு வந்து ஒரு அதுவும் ஒரு மைல்ஸ்டோன் மூவியில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பி. கமல், ஐயோ ஆனந்த் ப்ரோ ஆனந்த் ப்ரோன்னு சொல்லி சொல்லி பேரை மாற்றிட்டார் ஒரு வாட்டி, அல்கமீஸ் கில்கமீஸ்னு. எனக்கு வாயிலே நுழைய மாட்டேங்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ. பத்து வருஷமா ஆனந்த் ப்ரோ ஆனந்த் ப்ரோன்னு சொல்லிட்டேன். பட் விக்ரம் மோகன், எடிட்டர் சான் லோகேஷ், இவங்களை பற்றிலாம் டேரக்டர்ஸ் நிறைய சொல்லுவாங்க நான் நான் சொல்கிறதோட. அடுத்தது வந்து ஓகே, ஆக்சுவலாக நான் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து ஃபஸ்ட் மூவி பண்ணேன். இக்குன்னு ஒரு மூவி பண்ணிவிட்டு அது ரிலீஸ் ஆகிற டைமில் தான் கொரோனா, ஃபஸ்ட் டைம் கொரோனா வந்தது. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு மூவி கிடச்சிது. அதுக்கப்புறம் next first movie first movie கிடச்சிச்சின்னு ரொம்ப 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 சந்தோஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரிலீஸ் டைமில் தான் ஃபஸ்ட் டைம் கொரோனா வந்தது.
என்னடா இது அவ்வளோதானா, இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் கழித்து நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு மூவி வந்தது, இதுக்கப்புறம் நம்ம இப்படி ஒரு கொரோனா வந்து இப்படி நம்ம லைஃப் ஒரு ஸ்டே ஆகிடுச்சேன்னு ஒரு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த டைமில் டீசர் வந்தது. டீசர் வந்ததுக்கப்புறம் நம்ம தமிழ் டேரக்டர்ஸ் வந்து எல்லாருக்கும் அனுப்புனேன். இன்ஸ்டாகிராம் எஃபிலெல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் அனுப்பிட்டு இருந்தேன். பட் பெரிய ரெஸ்பான்ஸ் வரல எனக்கு. ஒரு ப்ராஜெக்டாக ரெஸ்பான்ஸ் வந்தாலும் அது ஒரு ப்ராஜெக்டாக மாறல. பட் கேரளாலேருந்து எனக்கு ஒரு கால் வரும்னு எதிர்பார்க்கல. அது ஒரு மெமரிஸ்னு ஒரு மூவி இருக்குங்க, நீங்கள் பண்ணுறீங்களான்னு ஷாம் அண்டு பிரவீன் கால் பண்ணி கேட்கும்போது I was so happy. எப்பா உனக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டில் எவனும் கால் பண்ணல, கேரளாலேருந்து கால் பண்ணிங்கிற மாதிரி. ஸோ அவங்க வந்து ஒரு இக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் ஆகிடுமோன்னு நினச்சேன். பட் கமா போட்டு இல்லை வாங்கன்னு சொல்லி மெமரிஸ் படத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. மெமரிஸ்லேருந்து இப்போ ஸ்மைல் மேன், ஸ்மைல் மேனுக்கு அப்புறம் அடுத்த படமும் கால் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப thanks bro. Just ஒரு யாரோ யாரோ ஒருத்தர் கால் பண்ணுறாங்கங்கிறத படி இருந்தது ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஆகிட்டார் Sham and Bose, Sham and Praveen. இப்படி ஒரு ஒரு எனக்கு வந்து இந்த மூவி கண்டிப்பாக அந்த ஆஃப்டர் ரிலீஸ் வந்து எனக்கு இது ஒரு ஒரு எனக்கு ஒரு mile stone break through uplift மூவியாக இருக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். Thank you so much sir. Salitha sir, உங்களை தான் இந்த வாட்டி ஸ்கூல் ஃபீஸ் கட்டினேன், கரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டீங்க. பட் அது மட்டும் ரொம்ப ரொம்ப thanks sir. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, வணக்கம்.
வணக்கம். The smile man இந்த படம் இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல நாம் பண்ண ஒரு படம் இருக்குது, மெமரிஸ். இந்த மெமரிஸ் படம் நம்ம முதல்ல பண்ணிட்டோம், போன வருஷம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம லைக் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தியேட்டர்லேருந்து ஓகே நெகட்டிவும் வந்துச்சு, பாசிட்டிவும் வந்துச்சு. அப்போது அதில் நிறைய ட்விஸ்ட்டு டேர்ன்ஸு அது நிறைய ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய நெகட்டிவ்ஸு. அதுக்கப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பாசிட்டிவ்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் ஷியாமும் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், எந்த படம் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம நிறைய நம்ம நம்மளுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது, நிறைய ட்விஸ்ட்டு, ஒவ்வொரு சீனும் ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு ட்விஸ்ட் அந்த மாதிரி படம் பண்ணணுன்ற ஒரு அந்த மாதிரி தான் நம்மளோட ஸ்டைலு. நம்ம அந்த மாதிரி ஒரு படம் பண்ணோமா இல்லைன்னா நம்ம கொஞ்சம் நிறைய யோசிச்சுட்டு நம்ம ஒரு ஸ்டோரி நம்ம யோசித்தோம், நம்ம ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்கிரிப்ட் பண்ணோம். அப்போது ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல கவாஸ்கர் கிட்ட நம்ம ஒரு ரைட்டரை கேட்டோம். ரைட்டர் அவர் தான் நம்ம கமலா ஆல்கமிஸ், அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டார். அப்புறம் நம்ம ஸ்கிரிப்ட் எல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம மூணு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பக்காவாக ஒரு ஸ்கிரிப்ட், நம்ம நிறைய ட்விஸ்ட்டு டேர்ன்ஸ் எல்லாம் போகாமல் ஒரு டீசெண்டான ஒரு பக்கா ஒரு க்ரைம் மிஸ்டீரியல் ட்ராமா நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணோம். ஆனால் மியூசிக்கு இந்த மியூசிக் டைரக்டருக்கு அவர் கரெக்டாக ஒரு ஆப்பு கொடுத்துட்டோம், இதில் ஒரு பாட்டு கூட இல்லை. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரி நம்ம சார்கிட்ட நம்ம சரத்குமார் சார்கிட்ட நம்ம போனோம். போய் ஸ்டோரி நம்ம நரேட் பண்ணோம். சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் தான் ஷூட்டிங் ஆரம்பித்தோம். ஆனால் ஷூட்டிங் ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிற டைம்லேயே சார் வந்து அந்த ஸ்கிரிப்ட் நம்ம ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி சொன்ன ஸ்கிரிப்ட் தான். ஆனால் சார் அந்த ஸ்கிரிப்டில் ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப் எங்கே இருக்குது, ஒரு கோமா எங்கே இருக்குது, அது எல்லாமே கரெக்டாக அப்சர்வ் பண்ணி அந்த ஸ்கிரிப்டை அவர் கரெக்டாக நம்ம என்ன மனசில் நினச்சிட்டோம் அது கரெக்டாக நம்ம ஸ்க்ரீனில் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் கரெக்டாக அந்த கேரக்டராக மாறிட்டோம்.
அதே மாதிரி சார்கிட்ட சார் நம்ம நிறைய நைட் ஷூட்ஸ் நைட் ஷூட்டு நிறைய போயிட்டோம் படத்துக்கு. நைட் ஷூட் என்னென்னா லைக் நம்ம ஒரு காலையில் ஆரம்பித்து நைட் ரெண்டு மூணு மணி வரைக்கும் ஷூட்டு போயிடுவோம். அப்போ சார் நம்மக்கிட்ட சொல்லுவான், நெக்ஸ்ட்டு நாளைக்கு நைட்டு எல்லாம் லைக் அவ்வளோ நம்ம போகாமல் சீக்கிரமாக முடிச்சென்ன விடுங்கன்னு சொல்லி நம்ம சார் நம்ம சீக்கிரமாக போகலாம் சார், நாளைக்கு வாங்க சார்னு சொல்லுவோம். ஆனால் அடுத்த நாளையும் நம்ம ரெண்டு மூணு நாலு மணி வரைக்கும் ஷூட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் நைட்டு ஆக்ஷன் அது இதுன்னு சொல்லி சார், ஆனால் சார் அதை கரெக்டாக அந்த டெடிக்கேஷன்லேயே அவர் ஒன்று ஒரு ஃபீல் படாமல் கரெக்டாக எல்லாத்தையும் ஷூட்டிங்கு ஒவ்வொரு நாளாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஷூட்டாக இருந்தால் கூட அவர் கரெக்டாக பண்ணி முடிச்சு தான் போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் நம்ம பேக்போனில் லைக் மியூசிக்கு, நம்ம கேமராமேன் விக்ரம் மோகன், நம்ம ரைட்ரு ஆனந்த், இவர் எல்லோரும் நம்ம சைடில் நம்ம டீம் டைரக்ஷன் டீமு, நம்ம டைரக்ஷன் டீம்னா பக்காவாக நம்ம ரெபிக் ரெபிக்குன்னு சொல்லி ரெபிக்கு, அதே மாதிரி பனீர், நம்ம சூர்யா, நவீன், அந்த மாதிரி நிறைய டீம். நம்ம அதே மாதிரி ரெண்டு பேர் வரல, விஷ்ணு, அதே மாதிரி பிரணவ், அந்த மாதிரி சொல்லி யாரும் வரல. அப்போது அவங்க எல்லாரும் நம்ம டைரக்ஷன் டீமில் எல்லாரும் பக்காவாக டெடிக்கேட்டடாக நம்ம படத்தை மொத்தமாக ஒர்க் பண்ணிட்டு போவோம். போஸ்ட் ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் சரி, நம்ம இங்கே வந்தாலும் எல்லா இடத்துலையும் எல்லா என்ன வேலை கூட நம்ம வேணாலும் சரி, நம்ம டைரக்ஷன் டீம் கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம டைரக்ஷன் டீம். அதே மாதிரி நம்ம இந்த டீ இந்த படத்துக்கு நமக்கு அந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு பக்கா ஒரு டீமும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதுதான் நமக்கு இந்த படத்தில் இருக்கிற ஒரு ப்ராஃபிட்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம இந்த படம் என்ன ஜோனர்னா, நம்ம படம் வந்து ஒரு க்ரைம் மிஸ்ட்ரி ட்ராமா தான். நம்ம இப்போ ட்ரெய்லரில் டீசர்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு பக்காவாக ஒரு த்ரில்லர் படம் மாதிரி ஃபீல் ஆனால் கூட அந்த த்ரில்லர் எலமெண்ட் இந்த படத்தில் இருக்குது. பக்கா ஒரு த்ரில்லர் படம், இன்னும் பக்கா ஒரு த்ரில்லர் படம் மாதிரி ராட்சசன், போர் தொழில் மாதிரியெல்லாம் கம்பேர் பண்ணி நிறைய டீசர்ல எல்லாம் கமெண்ட்ஸ் வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கா த்ரில்லர் இல்லைன்னா கூட நம்ம ஒரு படம் வந்து ஒரு பக்கா ஒரு க்ரைம் மிஸ்ட்ரி ட்ராமா தான். அந்த ஜோனர் தான் இந்த படம்.
நான் எல்லாருக்கும் thanks பண்ணேன். முதல்ல வந்து இந்த படத்தில் வந்து இந்த படம் வந்து நடக்கிறதுக்கு காரணம் ரெண்டு பேர் இருக்குது. ஒருத்தர் வந்து சலில்தாஸ் ப்ரொடியூசர், thank you. Our big brother மாதிரி. ஸோ அவர் வந்து ப்ரொடியூசராக மட்டும்தான் உள்ளே இருக்குது. நம்ம கேக்கின் அக்கௌண்ட்டில் கேஷ் கொடுத்துட்டே இருக்குது. நம்ம தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கு. அவர் எதுவுமே வரல. சரத் சார் கூட ரெண்டு வாட்டி தான் மீட் பண்ணியிருக்கு. லொக்கேஷனில் வர மாட்டேன். ஒரு பிரதர் மாதிரி இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷனாக கூட நின்று பண்ணி கொடுத்துருக்கு. Thank you thank you. அது மாதிரி இன்னொருத்தர் இருக்குது, ஆனந்தன் சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலி அவர் வந்து இறந்துட்டார். அவர் இப்போ நம்ம கூட இல்லை. ஆனால் அவரோட பையன் தான் கூட இருந்து ஃபுல்லாக படம் முடிக்கிறதுக்கு எல்லாம் நம்ம கூட இருந்து இப்போ எல்லாமே நம்ம கூட இருந்து பண்ணிட்டு இருக்க அவர் தான். So thank you sir. அது மாதிரி இந்த படத்தில் வந்து அஹ், சரத்குமார் சார் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கிரிப்ட் ஆஃப்டர் மெமரிஸ் ஸ்கிரிப்ட் வந்து இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு ஆல் ஆல்கமிக்ஸ் கிட்ட சொல்லும்போது, கமல் ஆல்கமிக்ஸ் சொல்லும்போது யாரை போடலாம், இந்த கேரக்டரை யாரை போடலாம்னு சொன்னேன். நிறைய பேர் ஆப்ஷன்ஸாக வந்து அவர் தான் வந்து சரத்குமார் சார் தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் இந்த கேரக்டருக்குன்னா. அப்போ நம்ம கேட்டில்ல சார் வந்து நிறைய ஆக்ஷன் மூவிஸ் தானே பண்ணுறீங்க, இந்த படத்தில் அவ்வளோ பெருசாக ஆக்ஷன் எதுவும் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷான கேரக்டர் இல்லை, சார் வந்து இது ஓகே சொல்லுமான்னு கேட்டால், இல்லை நம்ம சார்கிட்ட சொல்லி பார்க்கலான்னு சொன்னேன். சார் அப்பாயின்மெண்ட் கேட்டால் அப்பாயின்மெண்ட் கொடுத்த சார்கிட்ட போய் ஃபஸ்ட் ஆஃபீஸில் போய் தான் ஆனந்த் வந்து ஸ்டோரி நரேட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து சார் எப்படி சொல்லணும்னு கேட்டார். ஒரு டென் மினிட்ஸ் சொல்லி முடிக்க விட்டோம்னு கேட்டேன். இல்லை நீங்கள் ஃபுல்லாக ஸ்க்ரீன் பிளேவாக சொல்லிடுங்கன்னு சொன்னேன். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஆஃபீஸ்லன்னு சொல்லிட்டேன். அன்றைக்கி வந்து ருத்ரன் படத்தோட ஷூட்டு ஃபஸ்ட் ஹாஃப் கேட்டு முடிச்சுட்டு நீங்கள் லஞ்ச் சாப்பிட்டுட்டு வாங்க, ஷூட்டிங் லொக்கேஷனில் வாங்கன்னு சொன்னேன். திரும்ப ஈவினிங் போய் ருத்ரன் லொக்கேஷனில் தான் போய் பேலன்ஸ் சார்கிட்ட சொன்னேன். செகண்ட் ஹாஃப் சொல்லி முடிச்ச உடனே சார் வந்து நம்ம காலையில் சொன்ன அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் இருந்து ஒவ்வொரு டவுட்டே நமக்கு திரும்ப கேட்டுகிட்டே இருந்தேன். ஸோ ஒரே ஒரு வாட்டி தான் சார் கிட்ட நரேட் பண்ணேன். நான் ஒவ்வொரு சின்ன சின்ன இஷ்யூஸு, இந்த கேரக்டர் எப்படி இப்படி ட்ராவல் பண்ணாலும் ஒவ்வொரு கேரக்டரோட பேர் சேர்த்து காலையில் சொன்ன ஸ்கிரிப்டே வந்து நம்மக்கிட்ட திரும்ப ஒவ்வொரு சீனுமே கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அப்போ இருந்த சார் வந்து அவரோட ஹார்ட் ஒர்க் சார் எப்படி இருக்க நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு லொக்கேஷனில் ஒரு நம்ம கூட எங்க சார் தான் இருந்தது. ஆக்சுவலி ஒவ்வொரு கண்டினியூட்டியும் இப்போ நம்ம கூட நம்ம டைரக்ஷன் டீம் எல்லாம் நல்லா பார்த்துட்டு கூட சின்ன சின்ன கண்டினியூட்டியில் மிஸ் ஆகும். ஒரு பேனா இல்லைன்னா ஒரு நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு லேப்டாப் வந்து அப்படி சேஞ்சாக இருக்கலாம். இதெல்லாம் சார் ஷியாம் இந்த லேப்டாப் இப்படி தான் இருந்தால் முன்னாடி ஷர்ட்டு அப்படி கேட்க, ஆமாம் சார் சொன்னேன், இல்லை நீங்கள் செக் பண்ணுங்க, ஸ்டில் செக் பண்ணால் கரெக்டாக அது மாறி இருக்கும். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு கண்டினியூட்டி சீன் எல்லாம் பார்த்து மெமரிஸ் வந்து நம்ம பண்ணும்போது ஆக்சுவலி மேக்கிங்கில் வந்து கொஞ்சம் குறை இருக்குது. அது நீங்கள் சொல்ல எல்லாருமே நீங்கள் விமர்சனம் பண்ண கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த மேக்கிங் குறை தாண்டறதுக்கு வந்து சப்போர்ட்டான ஃபஸ்ட்டு பில்லரை வந்து சரத்குமார் சார் தான். ஸோ அவ்வளோ நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்ணி அவரோட ஒன் ஃபிஃப்டி இது மூவி இது வரைக்கும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணி கண்டிப்பாக நம்ம கூட இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்து thank you sir, thank you thank you so much. அதுக்கப்புறம் ஆனந்த், அவர் ரைட்டர் மட்டும் சொல்லக்கூடாது, இந்த படத்தோட கோ டைரக்டரும் அவர் தான். ஸோ எப்பவும் சண்டை தான், கேமராமேன் கூட சண்டை, எல்லாரும் கூட சண்டை தான் அவர். ஸோ அவர் ரைட் பண்ண அந்த இதை வந்து வரணும்னு சொல்லி சண்டை போட்டுகிட்டே இருந்த அவர் தான். நம்ம பன்னீர் கூட நிறைய வாட்டி சண்டை போட்டிருக்கு. ஸோ ஆனந்த் கோ டைரக்டராகவும் ரைட்டராகவும் இந்த படத்தில் வந்து அவர் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கு. Thank you bro. அவர் ஒரு அமேசான் சீரீஸ் வந்து வந்து பிரைம் சீரீஸு கார்த்திக் சாரோட ப்ரொடக்ஷனில் வந்து ஸ்னேக் அண்ட் லேடர்ஸ் ரிலீஸாக இருக்குது. இவர் தான் அவரோட creator script. Thank you so much bro. அதை நமக்காக பண்ணி கொடுத்தா thank you. எல்லாத்துலையும் நிறைய வாட்டி வந்திருக்கு. ஒவ்வொரு எடிட் சேஞ்சஸுக்கும் எல்லாத்தையும் ரைட்டராக இல்லாமல் நம்ம கூட அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. Thank you bro. Vikram bro, வனம் பார்த்து அவரோட ஒர்க் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தேன். நம்ம இன்னொரு வேறொரு கேமரா வந்து ஆக்சுவலாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு முன்னாடி ஒர்க் போயிட்டு இருந்தோம். அப்போ இருந்தே பிரவீன் வந்து எப்பவும் விக்ரம் விக்ரம் சொல்லிட்டே இருக்கும். ப்ரோ நமக்கு விக்ரமா போடலாமா போடலாம்னு சொல்லிட்டே இருக்கும். நம்ம இல்லை இல்லை நமக்கு யோசிக்கலாம் ப்ரோன்னு சொன்னால் கடைசியில் வந்து விக்ரமா போட்டேன். ஒரு கேமராமேனாக இல்லாமல் நம்ம கூட ஃபுல்லாக சப்போர்ட்டிங்காக. ஸோ என்னென்னா நம்ம ஒரு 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 ஷார்ட் இவர் வச்சா ப்ரோ இந்த ஷார்ட் வந்து ஓகேவா ப்ரோன்னு கேட்டால் என்ன ப்ரோ மாட்டி போடலாமா போடலாம் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஃபைட் பண்ணாமல் சண்டை போடாமல். ஆக்சுவலி இது விக்ரம் ப்ரோ கூட ஒரு கேமரா மேன் கூட ஒரு சண்டை நடக்காத ஒரே ஒரு படம் இதுதான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு ஷாட்டுக்கு கூட நம்ம ஃபைட் போடல. அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் நம்ம டிஐக்கு போகும்போதும் இல்லைன்னா எங்கே போகும்போதும் நம்ம ஒரே ரூமில் ஸ்டே பண்ணி ஒரு ஃப்ரெண்டாக நம்ம கூட இருக்குது. Thank you so much bro. அது மாதிரி சுரேஷ் மேனோன் சார், சுரேஷ் மேனோன் சாரும் Malayali our, actually Malayali. So அதனால் அவ்வளோ சப்போர்ட்டு. படம் முடிச்ச உடனே ஒரு கிஃப்ட் எல்லாம், ஒரு வாட்ச் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து இப்போ கேட்டுட்டு வரணும்னு நினச்சி நடக்கல. Thank you so much sir. Sija Rose, Sija Rose தெரியும். நான் வந்து இன்னும் வேற கேரக்டர், இனியா கேரக்டருக்காக தான் சிஜியை முதல் காண்டாக்ட் பண்ணேன். சிஜி சொன்ன இல்லை வந்து நான் வந்து தமிழ் வந்து இன்னும் அந்த மாதிரி கேரக்டர் பண்ண மாட்டேன், எல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு, ஃப்ளாஷ்பேக்ல எல்லாம் வந்து போன மாதிரி கேரக்டர் நிறைய பண்ணிட்டேன், பண்ண மாட்டேன்னு சொன்னேன். சரி, இது மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் கேரக்டர் ஒன்று இருக்குது, அது ஓகேவான்னு கேட்டால் ஸ்டோரி கேட்டோன்னு நான் ஓகே சொல்லிட்டேன். இப்போவும் சிஜி வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இங்கே வந்திருக்கு, நிறைய ப்ரொடக்ஷன் சைட்லும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கு. Thank you, thank you so much.